ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ப்ளவுஸில் நம்ம டாட்ஸ் தான் வந்து எப்படி மார்க் பண்ண போகிறது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து டாட்ஸ் மார்க் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் டாட் பார்த்திங்க அப்படின்னா இந்த பட்டிக்கிட்ட வந்து இப்படி மடிச்சுட்டு இது எந்த இடத்துல வருதோ அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் நம்ம ஒரு 1/4 இன்ச் அளவில் வந்து விட்டுறலாம் நமக்கு. அதுக்கப்புறம் இதில் இருக்கிற டிஸ்டன்ஸ் அளவில் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உள் பக்கமாக திருப்பி இந்த பிசுறு வந்து பார்த்திங்களா, அந்த பிசுரை இப்படி கரெக்டாக வச்சுட்டு சென்டராக ஒரு மார்க்கு, அந்த சென்டர்லேருந்து இந்த சைடில் ஒரு மார்க்கு, அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலு இது அப்படியே ஃபர்ஸ்ட் டாட் வந்து இப்போ பிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம இப்படி மடக்கிறோம் அப்படிங்கிறப்ப இது வந்து கரெக்டாக நமக்கு ஷோல்டர் நேர் வந்து வரணும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட ஹைட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்து இதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். இதோட ஹைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு நான் மார்க் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து போட்டாச்சு. அடுத்தது நம்ம செகண்ட் டாட் வந்து போட்டுடலாம். செகண்ட் டாட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் வந்து எப்பயுமே செகண்ட் டாட்டு இதோட சென்டராக மடித்து தான் எடுப்போம். ஆனால் இந்த ப்ளவுஸில் கொஞ்சம் வந்து கீழே இறங்கி இருக்குது. அதனால் நான் வந்து அதே மாதிரி கொஞ்சம் கீழே இறக்கிட்டு இந்த இடத்துல வந்து தையலுக்காக கொஞ்சம் விட்டுட்டு செகண்ட் டாட்டோட அளவு வந்து பிடிச்சிட்றேன். இப்போ ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செகண்ட் டாட்டை வந்து போட்டுடலாம். ரெண்டுமே சரியாக இருக்குது. அடுத்து தேர்ட் டாட் வந்து பிடிச்சிடலாம். தேர்ட் டாட் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல்ல இருந்து ஃபஸ்ட்டு 1/4 இன்ச் அளவில் வந்து விட்டுருங்க இந்த ஷோல்டரில். அதுக்கப்புறம் எந்த இடத்துல வந்து தேர்ட் டாட் வருது அப்படின்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டையும் தேர்டையும் வந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். அந்த ஷேப் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இதோட மார்க் பண்ணி இப்போ இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ தேர்ட் டாட்டோட அளவையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த ரெண்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸும் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இப்படி திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு ப்ளவுஸோட கப் ஷேப் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிடும். பாருங்கள், போட்டால் எவ்வளோ அழகாக அமைப்பாக வந்து வந்திருக்கு அப்படின்னு. இதே மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.